முருகனின் ஆறுபடை வீட்டிற்குள் ஒளிந்திருக்கும் ரகசியம் பற்றி தெரியுமா? இந்த ரகசியம் தெரிந்தால் நீங்கள் முருகனின் ஆறுபடை வீட்டிற்கும் கண்டிப்பாக செல்வீர்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் செய்யவும். முருகனின் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இங்கு சூரபத்மனை வென்று தெய்வானையை மணந்தார். திருமணம் தடை உள்ளவர்கள் வழிபாடு சிறந்த தலம். இரண்டாவது திருச்செந்தூர் கடற்கரை கோவில். இங்கு முருகன் சூரபத்மனை வதம் செய்தார். எதிரிகள் தொல்லை நீங்கும் வழிபாடு பயனளிக்கும். மூன்றாவது பழனிமலை போகர் சித்தர் உருவாக்கி நவபாஷாண முருகன். நோய் தீர்க்கும் சக்தியுள்ள தலம். சித்தர்கள் வாழ்ந்த புனித நிலம். நான்காவது சுவாமிமலை. இங்கு முருகன் சிவனுக்கு பிரணவ மந்திரம் போதித்தார். கல்வி ஞானம் பெற சிறந்த இடம். ஐந்தாவது திருத்தணி முருகன் கோபம் தணித்த தலம். இங்கு வள்ளியை காதலித்து மணந்தார். மனம் அமைதி வேண்டி வழிபட இத்தலம் சிறந்தது. ஆறாவதாக பழமுதிர் சோலை சிறுவன் முருகன் ஔவையாரிடம் பழம் பற்றி கேள்வி எழுப்பிய தலம். குறும்பும் ஞானமும் நிறைந்த இடம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா என்று கமெண்ட் செய்யுங்கள்.